எல்லோருக்கும் வணக்கம். நிறைய தெரிந்த முகங்கள். மாதேஷ் சார் வந்தது, அவரை பார்த்தது ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா சாக்லேட் படம் அப்போது நிறைய பேசிட்டு இருப்போம் சினிமாவை பற்றி. இன்னைக்கு வந்து அன்னைக்கு விட்டதை இன்னைக்கு ஆரம்பித்து நான் சொன்னேன், மலேசியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒரு படம் பார்த்தேன், ஒரு சைனீஸ் ஃபிலிம், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது அந்த டைரக்டர் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் வந்து எங்களுடைய குடும்பம். எப்போ யாரை மீட் பண்ணாலும் ஒரு புது உற்சாகம், ஒரு புது சந்தோஷம். ஏஞ்சல் இருக்காங்க. ஏஞ்சல் வந்து ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் வந்து கிராஜுவேட், ப்ளஸ் மெட்ராஸ் ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணவங்க. ஷீஸ் ஃபிலிம் பற்றி எல்லாம் தெரியும். ரிங்கு இருக்காங்க, my friend. ஃப்ரெஞ்சில் நானும் அவங்களும் பார்த்தா ஃப்ரெஞ்சில் பேசிக்குவோம். ரெண்டு பேரும் ஃப்ரெஞ்சு படித்தவங்க. அவங்க நல்லா படித்தாங்க, நான் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக படித்தேன். கம்மிங் டு this album, இது ஒரு வித்தியாசமான ஒரு க்ரியேட்டிவ் ஒரு ஈரா அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னாடி வந்து சினிமா தான் இருந்தது, ட்ராமா தான் இருந்தது. ப்ளேபேக்கில் வந்து ஆர்கெஸ்ட்ரா இருக்கும்போதே வந்து சிங்கர்ஸ் வந்து பாடினதை நாங்கள்லாம் பார்த்த டைம் அது. இப்போ வந்து anything is possible, everything is possible. நிறையவே நிறைய அவென்யூஸ் இருக்குது. அப்படி அவென்யூ இருக்கும்போது தான் நம்ம வந்து நல்லா பாடுறவங்கள, நல்லா மியூசிக் பண்ணுறவங்கள பார்க்க முடியுது. இந்த சாய் அபியங்கர்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவன் வந்து அந்த சின்ன பையன் வந்து நம்ம ஹரிணி அண்ட் திப்புவோட சன்னுன்னு தெரியவே தெரியாது. ஏ நம்ம ஃபேமிலி நம்ம பார்த்து, ஏன்னா ஹரிணி முதல் முதல்ல நம்ம ஸ்டுடியோவில் தான் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நிலா காயுதேன்னு பாட வச்சது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக டேலண்ட் புது புது அவென்யூலேருந்து வரும்போது, ஸோ அந்த சாய் அபியங்கரோட பாட்டு ரெண்டு நாளும் ரொம்ப ஹிட் சினிமாவில் இருக்கிற பாட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது ப்ரைவேட் ஆல்பம் தான். இன்றைக்கி அதே மாதிரி இன்னொரு ப்ரைவேட் ஆல்பம். ஸோ அந்த அளவுக்கு இதுவும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அது ஒரு யங் டேலண்ட். இது வந்து ரொம்ப mature and at the same time சினிமாவை பற்றி எல்லாம் தெரிஞ்ச ஒரு டேலண்ட். இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு டேலண்ட்டு. இந்த ஆல்பமோட கொஞ்சம் இது நான் கேட்டேன், அது வெரி பெப்பி, எப்படி மியூசிக் எங்கே போய் சேரணுமோ அந்த மாதிரி மியூசிக்காக இருக்குது. சங்கீதம் இல்லைன்னா வாழ்க்கையில் என்ன மிச்சம் இருக்குது? எனக்கு என்ன ஞாபகம் இருக்குது, இந்த டைரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு ஆர்டிஸ்ட் வந்து கரெக்டாக பதில் சொல்லணும். ஏன்னா அதை வச்சு தான் நம்மளை இந்த கேரக்டர் கரெக்டாக இருப்பாங்க. ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர் வந்து என்கிட்ட கேட்டார், நீங்கள் வாழ்க்கையில் முக்கியமான சம்பவங்களை வந்து எதை வச்சு ஞாபகம் வச்சுக்குவீங்க அப்படின்னு சொன்னார். கேட்டார். நான் சொன்னேன், அந்த சமயத்தில் எந்த பாட்டு ரொம்ப பிரபலமாக இருந்ததோ, அந்த சுச்சுவேஷனுக்கு எந்த பாட்டு சரியாக இருக்குமோ அதை வச்சு தான் நான் அந்த சம்பவத்தையே ஞாபகம் வச்சுக்குவேன். என்னோட கரெக்ட் ஆன்சர்னு சொல்லிட்டு போனார் என்கிட்ட. ஸோ அதனால சினிமாவில் லைஃப்லேயே சங்கீதம் இல்லைன்னா, மியூசிக் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். காலையில் எழுந்தோடனே ஒரு பாட்டை கேட்டால், ஆக்சுவலி நேத்திக்கு நான் வந்து காலையில் 6 மணிக்கு வந்தால் என்னுடைய வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்து ஒரு புது டிரான்சிஸ்டர் வாங்கி கொடுத்துருக்கேன், அதில் பாட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது. நாளே வந்து சந்தோஷமாக ஆரம்பிச்சது, ஒரு ரம்யமாக ஆரம்பிச்சது. ஸோ அதனால் இந்த ரம்யமான சந்தோஷமான சங்கீதத்தை கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் வந்து நன்றி சொல்லணும்.
நிச்சயமாக நன்றி சொல்லணும். திரும்பவும் சொல்கிறேன், சங்கீதம் இல்லைன்னா வாழ்க்கையில் வேறு என்ன, வேறு எதுவுமே கிடையாது. Thank you so much. எனக்கு இங்கே இந்த பிரசாத் லேப் பார்த்தோன்னே ஒரு ஞாபகம் வருது. குடும்பம் ஒரு கதம்பம் படத்துக்கு டப்பிங் இங்கே தான் பண்ணோம். அந்த படத்தில் வந்து லூப் டப்பிங் அப்படின்னா ஒரே இதை வந்து போடுவாங்க, திரும்பி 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 போடுவாங்க. கரெக்டாக பிடிச்சி சொல்லணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேக் அப்படின்லாம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம் முடியாது, ஏன்னா ப்ரொஜெக்டர் போயிட்டே இருக்கும். ஸோ அங்கேருந்து நம்ம வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜின்னு இவ்வளோ தூரம் வந்தாலும் மனிதர்கள், நட்பு, உறவு எல்லாம் இருக்குது. இன்னைக்கு வந்து அந்த குடும்பத்தோட எனக்கு இருக்கிற நட்பு, அந்த குடும்பத்து மேலே எனக்கு இருக்கிற மரியாதையில தான் வந்தேன். ரெஹானாக்கு தெரியுமா தெரியலான்னு தெரியல. 1997ல் எனக்கு ஒரு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போய் நான் ரொம்ப ஒல்லி குச்சி மாதிரி இருந்தேன். 49 கிலோ தான் இருந்தேன். இப்போ உங்கள் அம்மா என்னை பார்த்துட்டு தினம் வந்து, தினம் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை என் வீட்டில் வந்து நான் படுத்திருந்த இடத்துல ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு போவாங்க. அந்த விளக்கை நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும், உனக்கு உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த தாய்க்கு இப்போ எங்கே இருக்காங்களோ தெரியல, அவங்களோட வாழ்த்து வந்து உங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அவங்க என்னுடைய நன்றியெல்லாம் அவங்கக்கிட்ட போய் அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து வாழ்த்தா வரணும். நீங்கள் வந்து இன்னும் you should shine better and brighter அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. Thank you so much.
Big hearted lady, a wonderful lady who deserves every kind of applause in this world. Such a talented person, multi-talented person, and a great heart. Thank you, ma'am. Thank you so much. Komal Sharma, எந்த விதத்துலையும் வந்து அவங்களுமே is a very big hearted lady and wonderful lady. What a beautiful. இந்த நாங்கள் ஆக்சுவலி துபாயில் ஒரு இதில் மீட் பண்ண கோமல் சர்மாவை. சொன்னேன், என்னோட ஆல்பம்ல நடிக்கிறியானா? அந்த மினிட்டே என்னோட ஆல்பம் பெருசாயிடுச்சு. So she immediately came, she acted freely and she went. And எவ்வளோ கோஆப்ரேட் பண்ண முடியுமோ she did. Sanoj is also Komal's friend. அவரும் சொன்ன உடனே he came and did a lot of things. And thanks sir. Muthamizh, great, great talent. And there my friend Shalini is there. Please come to the stage. Quite உட்காந்தா என்ன அர்த்தம்? <laughs> Singer Shalini. And this very big கவிஞர் அருண் பாரதி, ரொம்ப சைலண்டா ஹம்பிளா உட்காந்துருக்காரு, மிகப்பெரிய கவிஞர். Thank you so much for coming. And yeah, let's start the function. ஏன்னா மாதேஷ் சார் அர்ஜென்ட்டாக வேற ஒரு ஃபங்க்ஷன் போகணும், எனக்காக இங்கே வந்திருக்காரு. ஸோ இந்த ஆடியோ ரிலீஸை முடிச்சுட்டு we start talking. Thank you.
மொபைலில் கீழே இருக்குங்க.
யாரோ ரீடி நல்லா போட்டாங்க, யாரு?
தம்பி.
எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு ரொம்ப சச் ஷார்ட் நோட்டீஸில் ஒரு சொன்னதுனால தான் கொஞ்சம் அவசரமாக போகணுன்னு இருந்தது. முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா I can spend a whole day here for her, because ரொம்ப ஒரு பிக் ஹார்டட் லேடி. ஆமாம், ரொம்ப ஈகை குணமும் அளவற்ற அன்பும் கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதாபிமானி அவங்க. ஸோ இப்போ வெற்றி கூட கேட்டார், எங்கே சார் நிறைய ஃபங்க்ஷன் உங்களை பார்க்கவே முடியாது, because இந்த மாதிரி ஒரு மூவ் பண்ணணும் நம்மளை வந்து ஆக்சுவலாக அவங்க கேட்ட உடனே எதாக இருந்தாலும் தள்ளி வச்சுட்டு வந்து நிற்கணும் அப்படின்னு இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப பண்பாளர் அவங்க. எனக்கும் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு 30 வருஷம் ஒரு நட்பு இருக்குது. என்னென்னா, நாங்கள் ஜென்டில்மேன் பண்ண காலத்துலேருந்தே அவங்க வீட்லேயே இருந்து ராத்திரி அங்கேயே சாப்பிட்டு தூங்கி எங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க அங்கேயே. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு நல்ல நட்பாக புரிதலோடு இருந்தோம். அதை தாண்டி தொழில் முறையாக வந்து வரும்பொழுது வந்து சாக்லேட் படம் பண்ணும்பொழுது இதில் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்ல நாஸ்டாலஜின்னு சொல்லணும். ஏன்னா suhasini மேடமும் இங்கே இருக்காங்க, ஏன்னா அவங்களும் அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு பாட்டு ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப வைப்பான ஒரு பாட்டு அது. ஆக்சுவலாக அந்த மலை மலை சாங்கு அதை பாட வைக்கணும்னு சொல்லி நிறைய பேரை ட்ரை பண்ணோம். பட்டு காட்ஸ் அண்ட் பர்சன் மாதிரி வந்து மேடம் ரெஹனா மேடம் வந்தாங்க. அவங்க பாடினாங்க. அதுக்கு பாடினதுக்கப்புறமா அதை வந்து அந்த பாட்டோட வீச்சு என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து I was very privileged that she lent her voice for my film and that become a great success. அந்த மாதிரி வந்து ஒரு அவங்களுடைய கலை பயணம் எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு ஆர்ட் பற்றி தான் அவங்களோட டாக் இருக்கும். அதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக எதுவுமே இருக்காது. ஏன்னா இந்த ஒரு 30 வருஷமாக எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது அவங்க யார்கிட்ட பேசினாலும் அந்த ஆர்ட்டை பற்றி தான் இருக்கும், மியூசிக் பற்றி இருக்கும், ஆர்ட்டை பற்றி இருக்கும், அதுதான் இருக்கும் ஒழிய மற்றபடி அந்த டெடிக்கேஷன் வந்துட்டு டெஃபினட்டாக வந்து நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டட் பர்சன். அது மட்டும் கிடையாது, ஏன்னா அவங்களோட கலைப்பயணம் எப்படி இருக்குன்னா, she blessed with, ஏன்னா அவங்களோட நின்று போகாமல் அவங்களோட பையனையும் கொடுத்துருக்காங்க. ஒரு நேஷனல் அவார்டு வின்னிங் சன் கொடுத்துருக்காங்க, ஒரு மியூசிக் டேரக்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு நேஷனல் அவார்டு வின்னிங் படத்தில் ஒரு பர்ஃபார்மர் ஒரு நடிகை கொடுத்துருக்காங்க. I can't call her as an actress because she lived with the character and she is going to what you call, அவங்க இவங்க பண்ண புண்ணியெல்லாம் பசங்களை தான் போய் சேரும் கட்டாயமாக. அதனால் நிச்சயமாக they are going to hit great heights and things like that. டெஃபினட்டாக வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஆரோக்கியமும் அதே சமயத்தில் வந்து இன்னும் நிறையா சக்ஸஸ்ஃபுல்லும் இன்னும் நிச்சயமாக ஒரு நேஷனல் அவார்டை நோக்கி அவங்களோட பயணம் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இசை பற்றி பேசுகிறதுக்கு வந்து சரஸ்வதி கீழே வந்து பாடினா எப்படி இருக்கும், அப்படி தான் இருப்பாங்க. பட் அவங்களோட திறமையில எவ்வளோ அவங்க உச்சக்கட்டமோ இருக்கலாமோ, ஆனால் அதுக்கு மேலே மேம் வந்து ஒரு மதர் டெரசா ஆஃப் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். Because இல்லை மேம், இது உண்மை. ஏன்னா நானே வந்து பர்சனலாக இவங்களை பார்த்து அவங்களோட டேலண்ட் நம்ம எப்படி பார்த்து விழுந்திருக்கோமோ, எப்படி நம்ம ஒரு ஃபேனோ க்ரேஸி ஃபேன் மேம் இதுவும், பட் அவங்க ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஈவன் டில் மார்னிங் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சேரிட்டி, நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், money, power, position in the hand of good, அது மற்றவங்களுக்கு நல்லதாக பண்ணும். அது ஒரு ஃபஸ்ட்டு அண்ட் பெஸ்ட் உதாரணம் வந்து ரெஹானா மேம் தான். ஏன்னா லைக் எவ்ரி டைம் அவங்க என்னன்னா மோர் தென் ஒரு டேலண்ட், அந்த பிளெஸ்ஸிங் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா காட் பிளெஸ்ஸிங் இருந்தாலும் அதை வச்சுட்டு அவங்களுக்கு அவங்க அந்த பொசிஷன் யூஸ் பண்ணாமல் நான் மற்றவங்களுக்கு நான் எவ்வளோ சேரிட்டி பண்ணலாம். ஏன்னா எங்கள் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் மேமை பார்த்து நான் மயங்கினது வந்து சேரிட்டி. அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் எவ்ரி நிமிஷம் நான் இப்போ ஓகே எனக்கு இந்த ஆல்பம் இப்போ ஹிட் ஆகுதா, நான் இதை வச்சு எவ்வளோ பேருக்கு நான் சேரிட்டி பண்ண முடியும், அது வந்து சீக்ரெட்டாக பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு அந்த விஷயமே தெரியாது. அவங்களோட இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒன்று வேணும்னு சொன்னாங்கன்னா talent extreme and as a human being ஒரு லேடியாக அவங்கள பார்க்குறது ரெஹானா மேம் மட்டும் தான். அது அவங்களோட மெக்னானிமிட்டி எனக்கு இவங்களோட இதில் இது நீங்கள் ஒரு இந்த பாடலோட ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கண்ணு மூடி கேளுங்களேன், ஒரு இன்டர்நேஷ்னல் சிங்கர் வந்து அங்கே பண்ணியிருப்பாங்க. அது வந்து இங்கிலீஷில் நீங்கள் இப்படி பாடுவீங்களா, இல்லை தமிழில் கூட நான் இப்படி வந்து பாடுவேன். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நம்ம பார்த்துருப்போம். யாராலையும் இந்த லெவல்லே வந்து பாட முடியாது. The way ma'am has perform, it's totally international ஆல்பம்னு சொல்லலாம். அவங்க பர்ஃபார்மன்ஸ் என்டையர்லி அந்த சாங்கே வந்து தூக்கி கொடுத்துருக்கு. The way she is perform, everything is from the heart. And இந்த சாங் அகெயின் எடுக்கிறதுக்கு காரணம் நிறைய புது டேலண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு வாய்ப்பாக இருக்கணும். It's not only அந்த வாய்ப்பாக இருக்கணும், ஒரு ஆல்பமும் ஒரு படமும் வந்து பெருசாக வரும்போது இண்டஸ்ட்ரிக்கு நிறைய பெனிஃபிட் வருது. நிறைய இப்போ ஒரு படம் வந்து ஹிட் ஆகுதுன்னா ஒரு பெரிய வரும்போது நிறைய வருமானம் நம்மளோட இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து வருது. ஸோ அதுவும் ஒரு நோக்கம் இருந்திருக்கு. ஸோ டோட்டல் அண்ட் டோட்டல் இது எடுக்கிறதுக்கு அவங்க இருக்க பொசிஷனுக்கு அவங்க she doesn't have to do anything. But இன்னமும் இது வரைக்கும் நான் ஓகே ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக எப்படி உதவி பண்ண முடியும், ஆஸ் அ டேலண்ட்க்கு நான் எப்படி உதவி பண்ண முடியும், இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரி இருக்கட்டும் இல்லை ஆல்பம் இது இருக்கட்டும், ஒரு வேறு இடத்துக்கு போகணுன்னு இருக்கும். மேம் பற்றி பேசினா பேசிகிட்டே போகலாம். suhasini மேம் பற்றி சொல்லணும். மேம் வானப்பிரஸ்த படம் பார்த்து நாங்கள் விழுந்திருக்கோம். லைக் எப்படி ஒரு ஆக்டிங் இன்ஸ்பிரேஷன், ட்ரை பண்ணுவோம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். She such an amazing human being. நிறைய இடத்துல மேமை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருந்தது. எப்படி அவங்க நார்மலாக எல்லாருக்கிட்ட ஒரு டேலண்ட், ஒரு ஆக்டிங்கில் she is like what to say, அவங்க லெவலுக்கெல்லாம் மேட்சே பண்ண முடியாது. Today also one of the example is Vanaprastha பண்ணது, லைக் வெரி ஃபியூ ஆர்டிஸ்ட். நான் அது 100 வாட்டி கூட பார்த்து அது பார்த்துட்டே இருக்கலாம். ப்ளஸ் எங்கள் டைரக்டர் மணி we Nair sir ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அது டீமாக அவங்க பண்ணியிருந்தாங்க. ML Mohammed, such a amazing young talent, அமேசிங்காக music வந்து பண்ணியிருந்தாங்க. மைக்கேல் சார் சொல்லணும், எங்கள் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன் ஜான் சார். ஏன்னா அவங்க துபாயிலே இருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் ஷூட் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம், அது ஒரு இன்டர்நேஷ்னல் வைப் கொடுக்கறதுக்காக. அங்கேருந்து இன்னைக்கு விழா இந்த ஆடியோ ரிலீஸ் வரைக்கும் உண்மையாகவே அவங்களோட ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. So thank you so much media people, my press friends, ரொம்ப நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த சாங்கை கூட ப்ரமோட் பண்ணுங்கள் மேக்ஸிமம். I know நீங்கள் பண்ணுவீங்க, எப்போவுமே உங்கள் லவ் சப்போர்ட் வேணும். Thank you.